கற்கும் தோறும் கற்கண்டை போல் தித்திக்கின்ற இலக்கியங்களை தான் நாம் சிந்தித்து வருகின்றோம். அவ்வகையில் பெயராலேயே நல்ல குறுந்தொகை என்ற பாராட்டினை பெற்ற குறுந்தொகையை இன்று நாம் காண இருக்கின்றோம். அதில் தலைவி கூற்று பாடல் ஒன்று, மருத நிலத்து பாடல். மருத நிலம் என்றால் வயலும் வயல் சார்ந்த பகுதியும். கீழிமங்கலக்கிழார் என்கின்ற புலவர் எழுதியிருக்கக்கூடிய மருதநில பாடலை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். அந்த பாடலில் அழகான ஒரு காட்சி. தலைவியும் தோழியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தலைவனுடைய போக்கில் மாறுபாடு காணப்படுவதை தோழி வந்து கூறுகின்றாள். அவனுடைய அன்பில் மாறுபாடு இருக்கின்றது, அவனுடைய நடவடிக்கையில் மாறுபாடு இருக்கின்றது, அவர் எப்படி நடந்து கொள்கின்றாரே, உனக்கு வருத்தம் தானே என்பது போல தலைவியை ஆசுவாசப்படுத்தத்தான் தோழி அதனை கூறுகின்றாள். ஆனால் தலைவி அதை ஏற்பதாக இல்லை. உடனடியாக தலைவி மறுத்து பேசுகின்றாள். அவள் என்ன கூறுகிறாள்? இது மற்ற எவனோ தோழி துணியிடை இன்னர் என்னும் இன்னா கிளவி என்று கூறுகின்றாள். இப்படி அவருடைய குணாதிசயங்களை குறை கூறி கொண்டிருப்பதனால், நாம் ஊடல் கொண்டிருக்கின்றோம், கோபத்தில் இருக்கின்றோம், அதற்காக அவரை குறை கூறி கொண்டிருப்பதனால் என்ன பலன் இருக்கிறது என்று மறுக்கின்றாள். இது ஒரு பக்குவம். இது பருவத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய, முதுமையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பக்குவம் என்றும் கொள்ளலாம். ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. இளமை பருவத்தில் நம்மை பிறர் எப்படி நடத்துகிறார்கள், நம்மை அன்பு பாராட்டுகின்றவர்கள் எல்லாம் யார் என்கின்ற அந்த பார்வை இருக்கும். பக்குவம் அதிகமாக அதிகமாக வயது ஏற ஏற நமது மனநிலை மாற்றத்திற்குள்ளாகின்றது. அது எவ்வகையான மாற்றத்தை நோக்கி முதிர்ச்சி அடைகின்றது என்பதை இந்த பாடல் அழகாக எடுத்து சொல்கின்றது. இப்படி அவரை குறை சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு பயனும் இல்லை தோழி என்று தோழியினுடைய வாயை அடைத்தவள் கூறுகின்றாள். அதற்கு விளக்கம் தருகின்றாள். நமது உழவு காட்டில் பாரேன், அந்த உழவன் என்ன செய்கின்றான்? அவன் இப்பொழுதுதான் கன்றினை ஈன்றிருக்கக்கூடிய எருமையை அங்கு ஒரு நிழலில் கட்டி வைக்கின்றான். ஒரு மரத்து நிழல் என்று வைத்துக் கொள்வோம், அங்கு கட்டி வைக்கின்றான். அது படுத்து உறங்குவதற்கு வசதியான ஒரு புல்வெளியும் அமைந்த ஒரு மரத்தடி, அங்கு கட்டி வைக்கின்றான். அந்த இடத்தை விட்டு அந்த எருமை நகர்வதே கிடையாது. அதை நீ பார்த்திருக்கின்றாயா என்று கேட்கின்றாள் தலைவி. தான் கண்ட இயல்பான நிகழ்வினை அவள் எடுத்து காட்டி விளக்குகின்றாள். அந்த எருமை தான் கட்டப்பட்ட இடத்திலிருந்து விலகுவதே கிடையாது. அது பலமுள்ளது, ஆனால் அது அந்த கட்டுக்களுக்கு உட்பட்டு அவ்விடத்திலேயே கிடக்கின்றது. காரணம் என்ன? அது ஈன்றடிமைப்பட்ட எருமை. இரு மறுப்பு எருமை ஈன்றடி காரான் என்று அதனை வர்ணிக்கின்றாள். மிகப்பெரிய கொம்புகளுடையது, மிக பெரிதான உருவமும் உடையது. இப்பொழுதுதான் கன்றினை ஈன்றிருக்கக்கூடிய கருத்த எருமை அது, வலிமையான எருமை. உழவன் யாத்த குழவியின் அகலாது, உழவன் கட்டி வைத்தான். அதனுடைய குழவிக்கு அருகில், அதனுடைய கன்றுக்கு அருகில் அந்த மரத்தில் கட்டி வைத்தான். அந் அவ்விடத்திலிருந்து அகலாது இருக்கின்றது. அதற்கு பசி ஏற்படுகின்ற பொழுது அது என்ன செய்கின்றது? அந்த பக்கவாட்டில் அது கட்டப்பட்டுள்ள இடத்தில் கிடக்கின்ற சில பயிர் பச்சைகளை அது உண்டு தனது பசியை ஆற்றிக்கொள்கின்றது. அதனால் நிறைவும் பெற்று விடுகின்றது, மனதையும் நிறைத்துக் கொள்கின்றது. அது பார் பைம்பயிர் ஆறும் ஊரன், அங்கு அந்த பக்கத்தில் அந்த இடத்தை விட்டு நீங்காமல் தனக்குரிய விருப்பமான உணவை தேடி எங்கேனும் சென்று விடாமல் அது தான் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலேயே இருக்கக்கூடிய சிலவான பயிர் பச்சைகளை உண்டு நிறைவு பெறுகின்றது. ஆறுதல் என்றால் உண்ணுதலும் நிறைவு பெறுதலும். மனநிறைவு தான் மிக முக்கியம். அது நிறைவை கொள்கின்றது. அப்படிப்பட்ட ஊரன்தான் இந்த தலைவன். இந்த தலைமகனும் அத்தகைய ஊரைச் சேர்ந்தவனாக இருக்கின்றான். நமது நிலை என்ன? நமது நிலை திருமனை பலகடம் பூண்ட பெருமுது பெண்டிரே. நாம் யார்? நாம் தற்போதுதான் திருமணம் முடிந்து வந்தவர்களா? குறைப்பட்டு கொண்டிருப்பதற்கு கிடையாது. வளமான மனையில் நாம் திருமணம் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றோம். அதுவும் எத்தகைய மனை? பல கடம் பூண்ட, பல கடமைகளை நமக்கு தந்திருக்கின்ற திருமனை, வளமனை. திருமனை பலகடம் பூண்ட பெருமுது பெண்டிரேமாகிய நமக்கே, அத்தகைய நமக்கு இது மற்ற எவனோ தோழி, இந்த குறைப்பட்டு கொள்ளுதல் எல்லாம் எதற்கு தோழி? நமக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. அவள் என்ன கூற வருகின்றாள்? பல கடம் பூண்ட திருமனை ஆதலால் நமக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பொறுப்புகளை பார்ப்பதற்கே நாட்கள் சரியாக இருக்கின்றன. நாம் கட்டப்பட்டிருக்கின்ற இடத்தில் நாமும் கட்டப்பட்டிருக்கின்றோம். திருமணம் என்கின்ற பந்தத்தினால் கட்டப்பட்டிருக்கின்றோம். அவ்விடத்திற்குரிய கடமைகள் என்று சிலது இருக்கின்றன.
பிள்ளைகளை பேண வேண்டிய கடமை இருக்கின்றது, விருந்தோம்புதல் என்கின்ற கடமை இருக்கின்றது, துறவியர்களை பாதுகாத்தல் என்கின்ற கடமை இருக்கின்றது. இப்படி பல பலவாக கிடக்கின்ற கடமைகளை நாம் அனுசரித்து அவற்றை முறையாக நாம் செய்து முடிக்கவே சரியாக இருக்கின்றது. இதில் தலைவனுடைய அன்பின் நிலை மாறுபாட்டை எல்லாம் சிந்திப்பதற்கு நேரம் இல்லை என்கின்றான். இது மாபெரும் பக்குவம். எல்லா பருவ நிலையிலும் வாழ்வு ஒரு மாதிரியாகவே சென்று விடாது. இதை அறிந்துதான் நமது முன்னோர்கள் வாழ்வை நான்கு பகுதிகளாக பகுத்தார்கள். கல்வி கற்பதற்கு ஒரு பருவம், அது பிரம்மச்சரியம். அடுத்து குடும்ப வாழ்விற்கான ஒரு பருவம் கிரகஸ்தம். அடுத்து அந்த குடும்ப பொறுப்பை விட்டு இளையோர்க்கு விட்டு நீங்குவதற்கான ஒரு பருவம் வனப்பிரஸ்தம். அடுத்து முழுமையாக இறைவனை தேடுவதற்கான ஒரு பருவம் சந்நியாசம். ஆனால் நாம் எல்லா காலகட்டங்களிலும் வாழ்வு ஒரு மாதிரியாகவே சென்றுவிட வேண்டும் என்று அடம் பிடிக்கின்றோம். அதனால் தான் சில ஒவ்வாமைகள் ஏற்பட்டு விடுகின்றன. பருவ முதிர்ச்சிக்கு ஏற்ப மனமும் முதிர்தல் வேண்டும். அப்படிப்பட்ட முதிர்ந்த மனநிலையை இந்த தலைவியிடம் காண முடிகின்றது. திருமனை பலகடம் பூண்ட பெருமுது பெண்டிரேமாகிய நமக்கே இது மற்றெவனோ தோழி என்பதாக பாடலை கொண்டு கூட்டி நாம் பொருளை எடுத்துக்கொள்ளலாம். ஆக வாழ்வினுடைய யதார்த்தத்தை தான் காணுகின்ற காட்சிகள் மூலமாகவே இன்னும் தெளிவாக புரிந்து கொண்டு சிறந்த பக்குவத்துடன் அந்த வாழ்வை நடத்துகின்ற தலைவியை நாம் கண்டோம். மிக பெரிதாக கல்வி அறிவிற்கான வாய்ப்பு கிடைத்திருக்குமா என்பது சந்தேகத்திற்குரியது. அந்த காலச்சூழல் கல்வி பெண்ணுக்கு மிக பெரிய அளவில் கிடைத்திருப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட அவள் இயற்கையை காண்கின்றாள். இயற்கை கற்றுத்தராததை எந்த பல்கலைக்கழகம்தான் கற்றுத்தந்துவிட முடியும்? மற்ற உயிர்களின் போக்கை கவனிக்கின்றாள். ஆக நாம் நமது பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தின் இயற்கையை, இந்த உலகத்தின் இயக்கத்தை, உயிர்களின் இயல்பை, உயிர்களின் இயக்கத்தை கண்காணித்தாலே பல பாடங்கள், பல வாழ்வியல் பாடங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வலிய எருமை தான் கட்டப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு உட்பட்டு தனது கன்றினை ஆளாக்குகின்றது. இப்பொழுது நமது கடமை அதுதான். இப்பொழுது தலைவனுடைய அன்பிற்கு ஏங்குகின்ற பருவம் அல்ல.
என்பதாக தலைவியினுடைய மொழி அமைந்து மிக சிறந்த மன பக்குவத்தை எடுத்துரைக்கின்றது. இது மற்ற எவனோ தோழி துணியிடை இன்னர் என்னும் இன்னா கிளவி இருமறுப்பு எருமை ஈன்றடி காரான் உழவன் யாத்த குழவியின் அகலாது பார் பைம்பயிர் ஆறும் ஊரன் திருமனை பலகடம் பூண்ட பெருமுது பெண்டிரேமாகிய நமக்கே. இலக்கியங்கள் மிக சிறந்த சிந்தனையை காலம் கடந்தும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு தரவல்லன. வீட்டில் முதியோர் இருந்து நமக்கு அறிவுரை சொல்லுகின்ற வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைத்துவிடும் என்று சொல்லிவிட இயலாது. ஆகையால் இலக்கியங்களை அணுகுவோம். நமது அறிவு பெட்டகமாக வீற்றிருக்கின்ற நமது சங்க இலக்கியத்தை அணுகுவோம். அறிவார்ந்த செல்வ சிந்தனையுடன், அறிவார்ந்த சிந்தனை செல்வம் என்கின்ற அந்த செல்வங்களுடன் நமது வாழ்வை மிக பக்குவத்துடன் தொடர்வோம். நன்றி.